Welcome to Face Mask கம்மி ஆரத்தி பார்க்க அப்புறம்னா, இந்த பொதுக்குழு நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா அவைத்தலைவரோட அனுமதி இருந்தால் தான் வந்து நடத்த முடியும். அதாவது தமிழ் மகன் ஹுசைன் அனுமதி இருந்தால் தான் பண்ண முடியும். அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை தான் தமிழ் மகன் ஹுசைன் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஏற்பாடு தமிழ் மகன் ஹுசைனால் பண்ணிட முடியுமா? அவருக்கு அந்த செல்வாக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. தமிழ் மகன் ஹுசைனால் பொதுக்குழுவை தான் கூட்ட முடியும். ஆனால் கும்பலை அந்த 3000 சொச்சம் பேர் உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா சசிகலா முன்னாடி நிறுத்துகிற ஒரு டாஸ்க் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் கையில் தான் இருக்குது. அது வேலுமணி, ஓபிஎஸ், செங்கோட்டையன். ஓபிஎஸ் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தென் மாவட்டங்கள் பேசுவார். செங்கோட்டையும் பார்த்தீங்கன்னா வேலுமணியும் இங்கிட்ட இருக்க கொங்கு மண்டலம் நிறைய உறுப்பினர்கிட்ட பேசினா எல்லா உறுப்பினர்கள் சசிகலாவுக்கு ஆதரவாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மேடையில் உட்காந்துருப்பாங்களா இணை பொதுச்செயலாளர், துணை பொதுச்செயலாளர், பொருளாளர்னு சொல்லிட்டு அவங்களாம் அண்டர் பல்ட்டி அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திண்டுக்கல் சீனிவாசன்லாம் இன்றைக்கி சின்னம்மான்னுவார், நாளைக்கு எடப்பாடின்றாரு, நாளைக்கே சின்னம்மா திருப்பின்னு சொன்னாலும் சொல்லுவார், ஓபிஎஸ்ன்னு சொல்லுவார். ஸோ கட்சியில் பார்த்தீங்கன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரண பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது அதிமுகவில். ஏன்னா சசிகலா சின்னம்மா, எங்கள் அம்மா சின்னம்மான்னு சொல்லிட்டு கத்துனவர்லாம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மையார், சசிகலா வந்து அப்படி வேலைக்காரி எடுக்காரி சொன்னவங்களாம் இருக்காங்க. ஸோ திடீர்னு மாற்றம் திடீர்னு நிகழும். அரசியலில் மட்டும் தான் அது நிகழும். எந்த எந்த டீமில் தாவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. திருப்பியும் பார்த்தீங்கன்னா சின்னம்மான்னு சொல்லிட்டு, அதாவது வேலைக்காரன் சொன்னவங்க வாயிலெல்லாம் சின்னம்மான்ற வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இன்னும் டெல்லி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க போகிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் கூட்டணிக்கு வர சொன்னாங்க இந்த எம்பி எலெக்ஷன் அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு வச்சுருந்தாங்க. அதாவது மோடி ஒரு கலந்துக்கிற ஒரு பிரச்சார மேடையில் 11 மணிக்குள்ளே நீங்கள் வரணும், உறுதி பண்ணணும்னு சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி ஒரு ஆர்டர் போட்டும் எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டார். அதாவது ஸ்டேஜ் ஏறதுக்கு மறுத்துட்டார். ஆனால் அதுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அமித்ஷா சொல்லியிருந்தார் கூட்டணி கதவெல்லாம் ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அதையும் மீறி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வராது டென்ஷன் ஆக்கிருச்சு. இனியும் எடப்பாடி பழனிசாமியை தலைமையாக வச்சிருக்க கூடாது, காலி பண்ணணுன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிவாக இருக்காங்க. ஸோ இந்த தேர்தலில் ஓரளவுக்கு பாஜக பலம் பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து உடனே போய் ஓபிஎஸ் சசிகலா கொடுத்தா அப்போ அந்த தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, ஸோ பிஜேபி தயவுனால தான் வந்து இவங்ககிட்ட போயிடுச்சுன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் படிப்படியாக பார்த்தீங்கன்னா நார்மலாக நடக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையை கொண்டு போகிறாங்க. சசிகலாட்டையும் ஓபிஎஸ் உடனே வந்து தலைமையை தூக்கி கொடுக்கலாம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா சரி இருக்காது. அப்புறம் தொண்டர்கள் ஆதரவு இல்லாமல் போயிடுன்ற மாதிரி சசிகலாவும் ஓபிஎஸும் உணர்றாங்க. அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடப்பாடி பழனிசாமியை அதிருப்தியை காமிச்சு எல்லாருமே நம்ம பக்கம் வர்ற மாதிரி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.